இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் கைலாசநாதன் என்ற பெரும் பணக்காரன் இருந்தார். அவர் பார்ப்பவர்களுக்கெல்லாம் தாராள மனம் கொண்டவர் போல நடித்து வந்தார். ஆனால் உண்மையில் வடிகட்டின கஞ்சன் அவர். இந்த விஷயம் ஊராருக்கு தெரியாது. அவர் தினமும் தெருவில் யாரும் தென்படாத நேரம் பார்த்து, யாராவது என்னுடன் சாப்பிட வரலாம் என்று உரக்க கூவிவிட்டு சட்டென உள்ளே போய்விடுவார். யாராவது சாப்பிட வந்து விடுவானோ என்ற பயமே அதற்கு காரணம். ஊர்க்காரர்களோ தினமும் அப்பணக்காரன் அவ்வாறு கூறுவதை கேட்டு, ஆஹா, என்ன தாராளமானது என்று பாராட்டி வந்தார்கள். ஒரு நாள் பழனி என்ற ஏழை தன் மனைவியுடன் அந்த ஊருக்கு வந்தான். அந்த ஊரில் தனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா என்று அவன் அலைந்து திரியும் போது ஊர்க்காரர்கள் அவனிடம், நீ போய் கைலாசநாதரை போய் பார், அவர் தாராள மனம் கொண்டவர், கண்டிப்பாக உனக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுப்பார் என்றார்கள். பழனியும் கைலாசநாதனை காண சென்றான். அப்போது அந்த பணக்காரன் ஊர் பிரமுகர்கள் பலருடன் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். பழனி அவனை வணங்கி தனக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுக்கும்படி கேட்டான். கைலாசநாதனும் ஜம்பமாக, உனக்கு இன்று முதல் என் வீட்டில் வேலை என கூறி சுற்றியுள்ளவர்களை ஒரு முறை பார்த்தார். அவர்களும், ஆஹா, என்ன தாராள மனது உங்களுக்கு என்று அவரை பாராட்டினார்கள். கைலாசநாதன் பழனியும் அவன் மனைவியும் வசிக்க தன் வீட்டின் பின்புறமுள்ள ஒரு குடிசையை கொடுத்தார். அவர்கள் இருவரையும் தன் வீட்டு வேலைகளை செய்ய சொல்லி மிக மிக குறைவான சம்பளத்தை கொடுத்தார். அந்த பணத்தை கொண்டு போதிய உணவுப் பொருட்களை வாங்கி வயிறு நிறைய சாப்பிட பழனியால் முடியவில்லை. அதனால் கிடைக்கும் பணத்தில் அரிசி குருணை வாங்கி கஞ்சி காய்ச்சி அதில் உப்பு போட்டு 2 பச்சை மிளகாய்களை கடித்து குடித்து கொண்டு பழனியும் அவன் மனைவியும் காலம் கழித்தார்கள். ஒரு நாள் பழனியின் மனைவி தன் கணவனிடம், இதென்ன வேலை, வேறு எங்காவது வேலை செய்தால் வயிறு நிறையவாது சாப்பிடலாமே, இந்த கஞ்சனை தாராள பிரபு என எண்ணி ஏமாந்து விட்டோம் என்றாள். பழனியும், ஆமாம், இவனிடம் நான் முதலில் சம்பளம் பற்றி பேசிக்கொள்ளாதது என் தப்புதான். நாம் இங்கிருந்து போகும் முன் இவனுக்கு நல்ல பாடம் கற்பித்து விட்டே போக வேண்டும். அதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் என்றான் பழனி. அன்று முதல் அவன் கஞ்சி குடிக்கும் முன்பு தன் மனைவியிடம், பாயசம் தயாராகிவிட்டதா? கொஞ்சம் சர்க்கரையை கூடவே போடு, 2 பச்சை வாழைப்பழங்களையும் வை என்று உரக்க கூறினான். அவன் மனைவி கஞ்சியையும் உப்பையும் 2 பச்சை மிளகாய்களையும் கொண்டு வந்து அவன் முன் வைத்தாள். பழனி இப்படி கூறி வந்தது கைலாசநாதனின் மனைவியின் காதில் விழுந்தது. அவள் அந்த வீட்டில் அடியெடுத்து வைத்த நாள் முதல் ஒரு நாள் கூட பாயசம் வைத்து சாப்பிட்டதே இல்லை. மிக குறைந்த சம்பளம் பெறும் பழனி மட்டும் எப்படி தினமும் பாயசமும் பழமும் சாப்பிடுகின்றான் என்று நினைத்து அவள் ஆச்சரியப்பட்டாள். இதை அவள் ஒரு நாள் கைலாசநாதனிடமே கூறினாள். அதை கேட்டு அவனும் ஆச்சரியப்பட்டான். தான் கொடுக்கும் சொற்ப சம்பளத்தில் பழனியால் எப்படி பாயசமும் பழங்களும் தினமும் சாப்பிட முடிகிறது என்று அவனிடமே கேட்டுவிட வேண்டும் என்று கைலாசநாதன் தீர்மானித்து கொண்டான். மறுநாள் பழனி வேலை செய்து கொண்டிருக்கையில் கைலாசநாதன் அவன் அருகே போய் நின்று அவனிடம், என்னப்பா, உனக்கு இங்கே எந்த குறையும் இல்லதானே என்று கேட்டார். பழனியும், எங்கள் வாழ்வில் குறை என்பது இல்லாமலாயிருக்கும் என்றான். அதற்கு கைலாசநாதன், உனக்கு குறையா? நீதான் தினமும் பாயசமும் பழங்களும் சாப்பிடுகிறாயே, இது எனக்கு தெரியாது என்றா நினைக்கிறாய் என்று சிரித்தவாறே கேட்டார். அதற்கு பழனியும், ஓ அதுவா, என் போன்றவர்களுக்கு அதுதானே சொர்க்கலோக சுகம் போல உள்ளது. என் மனைவி நான் குடிக்கும் பாயசத்தை தயாரிப்பதில் கை தேர்ந்தவள் என்றான். கைலாசநாதனும் அவள் மிக குறைந்த செலவில் பாயசம் தயாரிக்கிறாளே என்று எண்ணி ஆச்சரியப்பட்டு கொண்டார். சில நாட்களுக்கு பிறகு கைலாசநாதனின் மகளை பெண் பார்த்து திருமணம் நிச்சயிக்க வெளியூரிலிருந்து ஒரு பணக்காரரும் அவரது மகனும் அவரது உறவினர்களுமாக 25 பேர் வந்தார்கள். இவ்வளவு பேருக்கும் வடை பாயசத்துடன் விருந்து சாப்பாடு போடுவதா என்று எண்ணி கைலாசநாதன் திகைத்து போனார். சரி, விருந்து செலவை எப்படியெல்லாம் குறைக்கலாம் என்று யோசித்த போது பழனியின் மனைவியை கொண்டு மிக குறைந்த செலவில் பாயசத்தை தயாரித்து விடுவது என்று அவர் முடிவு செய்தார். உடனே அவர் பழனியை அழைத்து கொஞ்சம் பணம் கொடுத்து, நீ கடைக்கு போய் பாயசத்துக்கு வேண்டிய சாமான்களை வாங்கி வந்து உன் மனைவியிடம் கொடு. அவளும் நீ தினமும் சாப்பிடும் பாயசம் போல தயாரித்து கொடுக்கட்டும். அதை வந்த விருந்தினர்களுக்கு நீ பரிமாறு. இன்று நீயும் உன் மனைவியும் என் வீட்டிலேயே பாயசத்தையும் சாப்பிடலாம் என்றார். பழனி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்றுதான் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். பணத்தை வாங்கி கொண்டு அவன் கடைக்கு போய் அரிசி குருணையையும் உப்பையும் வாங்கி வந்தான். பழனியின் மனைவியும் கஞ்சி தயாரித்து எடுத்து வந்தாள். பெண் பார்க்கும் படலம் முடிந்தது. கைலாசநாதன் எல்லோரையும் விருந்துண்ண உட்கார வைத்தார். பழனியும் அவனது மனைவியும் தான் உணவு பரிமாறினார்கள். கைலாசநாதனும் அவன் மனைவியும் ஒரு ஓரமாக கை கட்டி நின்று கொண்டிருந்தார்கள். கைலாசநாதன் பழனியிடம், எல்லோருக்கும் முதலில் பாயாசம் பரிமாறு என்றார். பழனியின் மனைவி கஞ்சி பாத்திரத்தை எடுத்து வந்து ஒவ்வொரு இலையிலும் கஞ்சியை பரிமாற பழனி உப்பையும் பச்சை மிளகாய்களையும் வைத்தான். இதை கண்ட விருந்தாளிகள் முகத்தை சுளித்தார்கள். இதை கண்டு வெளியூர் பணக்காரரும் அவரது மகனும் கடும் கோபம் கொண்டார்கள். அந்த சமயத்தில் கைலாசநாதன், உங்களுக்காக பாயசம் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது, சாப்பிடுங்கள் என்று இலைகளை பார்க்காமலேயே கூறினார். பணக்காரரும் அவரது மகனும் இதுவா பாயசம் என்று கோபமாக எழுந்துவிட மற்றவர்களும் தம் இலைகளிலிருந்து எழுந்தனர். சம்பந்தம் பேச வந்த பணக்காரர், ஏய் கைலாசம், இப்படி அவமானப்படுத்தவா நினைத்தாய்? உன் சம்பந்தமே எனக்கு வேண்டாம் என்று கூறி தம் உறவினர்களோடு உடனே கிளம்பி போய்விட்டார். இந்த சமாச்சாரம் ஊர் முழுவதும் பரவி அங்கு கூட்டமும் கூடிவிட்டது. கைலாசநாதன் பழனி மீதும் அவன் மனைவி மீதும் கடும் கோபம் கொண்டு, என்னடா இது, இந்த கஞ்சியா பாயசம் என்று கேட்டார். ஊராருக்கு விஷயம் புரிந்துவிட்டது. பழனியோ நிதானமாக, நீங்கள் தானே நாங்கள் தினமும் சாப்பிடும் பாயசத்தை தயாரிக்க சொன்னீர்கள். நாங்கள் சாப்பிடும் கஞ்சிதான் எங்களுக்கு பாயசம். நீங்கள் கொடுக்கும் சம்பளத்தில் இந்த கஞ்சி தயாரித்து தான் எங்கள் வயிற்றை நிரப்பிக் கொள்கிறோம். பின்ன இந்த பணத்தில் பாயசமா வைத்து சாப்பிட முடியும் என்று கேட்டான் பழனி. அங்கு கூடியிருந்த ஊர்க்காரர்கள், ஓஹோ, இதுதான் பணக்காரனின் உண்மையான தோற்றமா என்று கூறி பலமாக சிரித்தார்கள். கைலாசநாதன் அவமானத்தால் தலைகுனிந்து நின்றான். நிறைய பேர் இப்படிதாங்க, ஊருக்காக ஒரு வேஷம், வீட்டில் ஒரு வேஷம்னு இருப்பாங்க. எவ்வளவுதான் தனக்கு செல்வம் இருந்தாலும் ஒரு பிச்சைக்காரன் தட்டில் ஒரு 5 ரூபா காசு போடுறதுக்கு கூட 1000 வாட்டி யோசிப்பாங்கங்க. இவங்களெல்லாம் மாற்றவே முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் செல்வமும் போய் சேருது. அது ஏன்னு தான் புரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் பதில் சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.